இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். கணினி உள்ளீட்டு கருவி நகர்த்துவது.
சரியான சொல்.
சுட்டெலி. தீண்டாமை ஒழிப்பு முதல் சட்ட அமைச்சர் அண்ணல்.
சரியான சொல்.
அம்பேத்கர். பணம், புகழ், மதிப்பு.
சரியான சொல்.
செல்வாக்கு. பித்ருக்கள் அமாவாசை கொடுப்பது.
சரியான சொல்.
திதி. துளசி, தூதுவளை, நொச்சி.
சரியான சொல்.
மூலிகை. ஒரு கடவுள், சீதை, வில்.
சரியான சொல்.
ராமன். தோணி, படகு, கப்பல்.
சரியான சொல்.
மரக்கலம். துளைத்தல், நுழைதல், உட்புகுதல்.
சரியான சொல்.
ஊடுருவல். பாரம்பரிய உணவு, ஆரோக்கியம், ராகி.
சரியான சொல்.
களி. வினாத்தாள் மாணவர்கள் எழுதுவது.
சரியான சொல்.
தேர்வு. திருடன் முகம் அணிவது.
சரியான சொல்.
முகமூடி. ஒரு பறவை ஜோசியம் பேசுவது.
சரியான சொல்.
பச்சை கிளி. விவாதம், எதிர்கருத்து, மறுப்பு.
சரியான சொல்.
ஆட்சேபனை. முட்டை இறைச்சி கொக்கரிக்கும்.
சரியான சொல்.
கோழி. திரை பொழுதுபோக்கு பார்ப்பது.
சரியான சொல்.
படம். மனிதன் ஒரு உறுப்பு துடிப்பது.
சரியான சொல்.
இதயம். ஒரு கருவி கர்நாடக இசை தட்டுவது.
சரியான சொல்.
மிருதங்கம். ஒரு கருவி தகடு வெட்ட பயன்படுவது.
சரியான சொல்.
மண்வெட்டி. பெண்கள் தலை பின்னுவது.
சரியான சொல்.
சடை. எண்ணெய் ஆட்டுவது ஒரு கருவி.
சரியான சொல். செக்கு. பாதிப்பு, வறுமை, பற்றாக்குறை. சரியான சொல். பஞ்சம். பதினெண் கீழ்கணக்கு, மூன்று நீதிகள், சுக்கு, மிளகு, திப்பிலி. சரியான சொல். திரிகடுகம். ஒரு கடவுள், புலிப்பால், சபரிமலை. சரியான சொல். ஐயப்பன். பறவைகள் முட்டை அடைகாக்கும் இடம். சரியான சொல். கூடு. உள்ளங்கை, ஆயுள், ஜோதிடம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.